திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கட்சி தேர்தல் முடிவை பற்றி அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னா, அவர் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம் கிடைச்சிருச்சான். அங்கீகாரம் கிடைச்சா அடுத்த எலெக்ஷனுக்கு போக போகுது, உங்களுக்கு தொடர்ந்து இருக்க போகுது. மாநில கட்சி அதிகாரம் ஏற்கனவே அங்கீகாரம் ஏற்கனவே மதிமுகவுக்கு கிடைச்சது. இன்னைக்கு மதிமுக பம்பரம் சின்னத்தில் நிற்க முடிஞ்சதா? மாநில கட்சி அங்கீகாரம் போயிடுச்சுல்ல. மாநில கட்சி அங்கீகாரம் என்பது நிரந்தரம் அல்ல மிஸ்டர் திருமா இவருக்கு சொல்றேன் திருமாவளவன். எந்த எலெக்ஷன்லையும் போயிடும். உங்களை மாதிரி கட்சிகளுக்கு வந்து நிரந்தரமா ஒரு கட்சி அங்கீகாரம் என்பது கிடைக்காது. காரணம், ஒவ்வொரு தேர்தலுக்கு தேர்தல் நீங்கள் கொள்கையை மாற்றிக்கொள்பவர்கள். அதனால அதை நான் இது பண்ணாதீங்க. அடுத்து அதே திருமாவளவன் என்ன சொல்றாரு, மோடி அலை ஒரு மாயை அப்படிங்கிறது. மோடி அலை ஒண்ணுமே இல்லை, மோடி அலை ஒண்ணுமே இல்லாம இருநூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டு bjp தனியாக ஜெயிச்சிருக்காங்க. நீங்க அத்தனை பேர் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு எட்டு கட்சி பத்து கட்சின்னு கூட்டணி சேர்ந்துக்கிட்டு நூத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு, அதாவது bjp தனித்து வாங்கினதை விட பன்னெண்டு கம்மியாக வாங்கியிருக்கீங்கன்னா அப்புறம் மோடி அலை இல்லாமல் இது எப்படி இருக்கும்? அதனால திருமாவளவன் ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாரு. ஏதோ ஜெயிச்சு இவங்க இங்க பிரதமராக வந்துட்ட மாதிரி ஆயிட்டாங்க. ஏன்னா எல்லாம் பெருசா மண்ணை கவ்வாங்கன்னு நினைச்சோம், இப்போ மண்ணை கவி இருக்காங்க, கொஞ்சமா கவி இருக்காங்க அப்படிங்கிறதான். அடுத்த stalin ஆரம்பிச்சுட்டாரு. அவங்க அப்பா புராணம் இதுலயும் அப்பா புராணம் வெக்கமா இல்லையான்னு எல்லாம் கேட்டோம் நாங்க. எதுலையா அப்பா புராணத்தை போடுறீங்க? பாஜக பணப்படத்தை யூஸ் பண்ணிச்சான். நாலாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா ஓட்டை வெக்கம் இல்லாமல் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு பாஜக பணப்படத்தை யூஸ் பண்ணிச்சு அப்படின்னீங்கன்னா எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் stalin? இதெல்லாம் ஊடகங்கள்லாம் விலைக்கு வாங்கினாங்களா? ஊடகங்களை விலைக்கு வாங்கினது நீங்கள். எந்தெந்த ஊடகத்துக்கு எந்தெந்த டிவிக்கு எவ்வளோ பணம் கொடுத்தீங்கன்னு நான் லிஸ்ட்டு கொடுக்கவா? எப்படி கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் பேசுகிறாரு அப்படிங்கிறது தான் அது எவ்வளோன்னு சொல்லிட்டு கடைசியாக ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டார், டெவலப்மெண்ட். அதுதான் பெரிய விஷயம். என்னன்னா, நீங்கள் பிரதமராக வாய்ப்பு கொள்ளவா அப்படிங்கும்போது பிரதமராக வாய்ப்பு இல்லைன்னு தெரியும். ஏன்னா மொத்தமே இருநூத்தி முப்பத்தி மூணு எங்கே பிரதமர் ஆகிறது? இப்போ தான் சொல்றாரு அப்பா டைலாகா, என் உயரம் எனக்கு தெரியும். ஏதோ ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு. உங்க அப்பாவே அப்படி சொல்லிட்டாருன்னா நீங்க அப்ப ஒரு பர்சன்ட் கூட தகுதி இல்லை பிரதமருக்கு. உங்க அப்பாவே, ஏன்னா உங்க அப்பா கவிதை எழுதுவாரு, வசனம் பேசுவாரு, இந்த குறுக்கு வழியில நிறைய பண்ணுவாரு. உங்களுக்கு அதுவும் தெரியாது. குறுக்கு வழியில பண்றதை தவிர வசனம் எழுத தெரியாது, இதெல்லாம் தெரியாது. அதனால உங்களை என் உயரம் எனக்கு தெரியும்னு இப்பதான் ஒத்துக்கிட்டாரு. அப்ப இந்தியா தப்புச்சு. இவரை வேற பிரதமராக்கி போட்டு போட்டாங்கன்னு வைங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க இந்த கூட்டணியை கலைச்சு குறுக்கு வழியில ஆட்சியை பிடிக்கலாம்னு எல்லாம் பார்க்குறாங்க. அதனால stalin போன்ற வழியில போட்டால் என்ன ஆகும்? அதனால தான் அதுவும் நடக்காது. இருநூத்தி முப்பத்தி மூணுல மம்தா பானர்ஜி ஜெயிச்சது எவ்வளவு தெரியுமா? முப்பது. மம்தா பானர்ஜி ஏற்கனவே சொல்லிட்டாங்க, ஐஎன்டிஏ கூட்டணியெல்லாம் கலந்துக்க மாட்டேன், ஒருவேளை அவங்க ஆட்சிக்கு வந்தால் வெளியில இருந்து தான் ஆதரவு கொடுப்பேன், நான் வந்து உள்ள இருக்க மாட்டேன்லாம் சொல்லிட்டாங்க. அதனால அந்த முப்பது எப்பவுமே கழிச்சிடணும். இருநூத்தி மூணு தான், முப்பதை கழிச்சிடணும். ஏன்னா அவங்க உள்ளவே இல்லையே உங்க கூட்டணியில, நீங்களா சேர்த்து கணக்கு போட்டுக்கிறீங்க அப்படிங்கிறது தானே உண்மை. அடுத்தது நாம் தமிழரை பற்றி இந்த தேர்தலில் இன்னும் முழுவதமாக ஓட்டு சதவீதம் வரல. போனதில் நாற்பது லட்சம் ஓட்டு வாங்கினாங்க, இந்த இதுலேயும் அவ்வளோதான் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். போன தடவை ஆறு சதவீதம் ஓட்டு வாங்கினாங்க, இந்த தடவை அதே ஆறு சதவீதம் அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. அப்போ இந்த தேர்தலிருந்து என்ன தெரியுதுன்னா, நாம் தமிழர் எப்போவுமே ஒரு ஒரு ஆறு சதவீதம் அஞ்சு சதவீதம் வாங்கி வாங்கி தோப்பாங்க. அதுதான் அந்த கட்சியின் சாதனை அப்படிங்கிறது இந்த தேர்தலில் தெரிய வந்திருக்கு. அதில் அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, எங்களுக்கு சின்ன மாதிரி போச்சு, சின்ன மாதிரினா இன்னும் நிறைய சீட் வாங்குவோன்னு அவர் சொல்லிக்கிறார் சீமான். சின்ன மாறினது எப்படி? உங்களுக்கு ஓட்டு போடுறதே இளைஞர்கள், இளைஞர்கள் தானே போடுறான். அந்த இளைஞர்கள் எல்லாம் எல்லாம் சோசியல் மீடியாவை டெய்லி பார்க்குறாங்க. சின்ன மாரிசுங்கிறது உங்கள் கட்சிக்கு ஓட்டு போடுற எல்லாருக்குமே தெரியும். அதனால சின்ன மாறினதை காரணமாக சொல்லாதீங்க. சின்னம் வந்து மாறினது வந்து கதை வேற, எல்லாருக்கும் தெரியும். சின்னம் மாறினதுக்காக உங்களுக்கு ஓட்டு குறையலை. அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, ரெண்டு மூணு இடத்துல நாங்கள் மூணாவது இடத்துக்கு வந்திருக்கோம். மூணாவது இடத்துக்கு வர்றதுக்காக கட்சியை ஆரம்பிச்சீங்க, நீங்கள் தானே ஆட்சிக்கு வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேங்கிறீங்களே, அப்புறம் எதுக்கு மூணாவது இடம் வந்துட்டேங்கிறது பெருமையா? மூணாவது இடம் தான் உங்களுடைய லட்சியமா? அதனால மூணாவது இடம் இதெல்லாம் இங்கே லோக்கல்ல admk கேண்டிடேட்டு சரியில்லை, bjp கேண்டிடேட்டு சரியில்லை, தமாக இந்த மாதிரி ஆளுகளை போட்டிருக்காங்கன்னா அங்கே தான் நீங்கள் ஒரு மூணாவது இடம் வந்திருப்பீங்க. அதனால நீங்கள் மூணாவது இடம் வந்தது வந்து மிகப்பெரிய சாதனையை எடுத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிறது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம இந்த எலெக்ஷன் மூலமாக சொல்லக்கூடிய பாடம் அதுதான்.